British கப்பலான டெல்கிரேசியா அட்லாண்டிக் ஓஷனில் பயணிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அசோர்ஸ் ஐலாண்ட் பக்கத்தில் இந்த ஷிப் வந்தப்போ டெல்கிரேசியாவுடைய கேப்டனான டேவிட் மூர்ஹவுஸ் அவங்களுடைய கப்பலை நோக்கி வேற ஒரு கப்பல் வரதை நோட் பண்ணுறாரு. அந்த கப்பலை பார்த்ததும் கேப்டன் மோர்ஹவுஸ் ஷாக் ஆகுறாரு. கேப்டன் மோர்ஹவுஸ் ஷாக் ஆனதுக்கு காரணம் அவருடைய ஃப்ரெண்டான பெஞ்சமின் பிரிக்ஸ் தான் இந்த mary celeste கப்பலோட கேப்டன். டெல்கிரேசியா கப்பல் கிளம்புறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி தான் நியூயார்க்லேருந்து ஜெனோவாவை நோக்கி கிளம்பிச்சு mary celeste. ஆக்சுவல் ஷெட்யூல் படி பார்த்தா இந்த கப்பல் இந்நேரம் ஜெனோவாவுக்கு போய் சேர்ந்துருக்கணும். ஆனால் mary celeste இன்னமும் ஜெனோவாவுக்கு போகாமல் நடுக்கடலில் சுற்றிட்டு இருக்கிறத பார்த்ததுனால தான் கேப்டன் மோர்ஹவுஸ் ஷாக் ஆனார். உடனடியாக கேப்டன் மோர்ஹவுஸ் mary celeste கப்பலை தொடர்பு கொள்ள பல தடவை சிக்னல் அனுப்பி பார்க்குறாரு. ஆனால் mary celeste கப்பல் கிட்டேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரல. எந்த ரெஸ்பான்ஸும் வராததுனால அவர் ஷிப்போடைய க்ரூ மெம்பர்ஸ் சிலரை mary celeste கப்பலுக்கு அனுப்பிச்சு வச்சாரு கேப்டன் மோர்ஹவுஸ். mary celeste கப்பலுக்குள்ளே பயந்துக்கிட்டே தான் போனாங்க டெல்கிரேசியாவோட க்ரூ மெம்பர்ஸ். ஆனால் அவங்க பயந்த அளவுக்கு மேரி செலஸ்டியில் எதுவும் இல்லை. மேலோட்டமாக பார்க்குறப்போ அந்த கப்பலில் எல்லாமே நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் உண்மை என்னென்னா அந்த கப்பலில் அன்னைக்கு எதுவுமே நார்மலாக இல்லை. அந்த கப்பலோட கேப்டன் பெஞ்சமின் பிரிக்ஸ், அவருடைய ஒய்ஃப் சாரா பிரிக்ஸ், கேப்டனோட ரெண்டு வயசு குழந்தை சோஃபியா பிரிக்ஸ், மேரி செலஸ்டியோட க்ரூ மெம்பர்ஸ் ஏழு பேருன்னு அந்த கப்பலில் இருந்த பத்து பேரும் எந்த தடயமும் இல்லாமல் அந்த கப்பல்ல இருந்து காணாமல் போயிருந்தாங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா அந்த கப்பலில் சண்டை நடந்ததுக்கான தடயமோ இல்லை வேற ஏதாவது வைலன்ஸ் நடந்ததுக்கான தடயமோ இல்லை வேற ஏதாவது ஸ்ட்ரகிள் நடந்ததுக்கான தடயமோ இல்லை. அன்னைக்கு அந்த நடுக்கடலில் உருவானது தான் இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத Mary Celeste and ten missing பர்சன்ஸோட unsolved mystery. Mary Celeste கப்பலை பற்றியும் அதிலிருந்து மாயமான பத்து பேருக்கு என்ன ஆகியிருக்கும் அப்படிங்கிற மிஸ்ட்ரியை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மிஸ்ட்ரியை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி mary celeste கப்பலை பற்றி குயிக்காக பார்த்துருவோம். mary celeste கப்பல் ஒரு சபிக்கப்பட்ட கப்பலாக பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் அந்த கப்பலுடைய ஹிஸ்ட்ரி அப்படி. கனடாவில் உள்ள ஸ்பென்சர்ஸ் ஐலாண்டில் தான் mary celeste கப்பல் கட்டப்பட்டுச்சு. நூறு ஃபீட் நீளமும் இருபத்தஞ்சு ஃபீட் அகலமும் உள்ள இந்த சின்ன கப்பல் கட்டப்பட்டப்போ இதோடைய பேர் mary celeste இல்லை. இந்த கப்பல் கட்டப்பட்டப்போ அதோடைய பேர் அமேசான். இந்த கப்பலோட முதல் வாயேஜ் அப்போவே இந்த கப்பலுடைய கேப்டன் இறந்து போயிட்டாரு. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இந்த கப்பலை ராசி இல்லாத கப்பல் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இன்னொரு வாயேஜ் அப்போ இந்த கப்பல் ஒரு ஃபிஷிங் டேம்ல மோதி சேதமடைஞ்சது. ஒரு ஷிப் யார்டில் வச்சு இந்த கப்பலை ரிப்பேர் பண்ணினாங்க. அப்போ அந்த ஷிப்பிங் யார்டில் திடீர்னு தீ விபத்து ஏற்பட்டு அந்த ஷிப்பிங் யார்டும் அங்கே இருந்த மற்ற எல்லா கப்பல்களும் அழிஞ்சு போச்சு. ஆனால் அமேசான், அதாவது மேரி செலஸ்டிக்கு மட்டும் எதுவுமே ஆகலை. இதுக்கப்புறம் இந்த கப்பலை வாங்கினவங்க எல்லாருமே கடுமையாக நஷ்டமடைஞ்சாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு வாயேஜ் அப்போ நடுக்கடலில் இந்த அமேசான் கப்பல் இன்னொரு கப்பல் மேலே மோதிச்சு. வழக்கம் போல் அமேசானுக்கு எதுவும் ஆகலை. ஆனால் இது கூட மோதின இன்னொரு கப்பல் கடலில் மூழ்கிடுச்சு. இவ்வளவு இன்சிடென்ட்ஸை சந்திச்ச அமேசான் ஒரு சபிக்கப்பட்ட கப்பல் அப்படிங்கிற பேரை வாங்கிச்சு. இந்த நிலமையில இந்த கப்பலோட ஓனர் இந்த கப்பலை கொண்டு வந்து கனடா போர்ட்டில் நிறுத்தி வச்சுட்டு இந்த கப்பலை அங்கேயே கைவிட்டுட்டு போயிடுறாரு. இதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டில் ஒரு அமெரிக்கன் மரீனர் இந்த கப்பலை வாங்கி அதை ரிப்பேர் பண்ணி பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு. இந்த கப்பலுக்கு இருக்கிற கெட்ட பேரை மறைக்கிறதுக்காக இந்த கப்பலோட பெயரை மாத்துறாரு. இப்படிதான் அமேசான் mary celeste ஆச்சு. பேரை மாத்தினா இந்த கப்பலோட அசோசியேட் ஆகி இருக்கிற பேட் லக் போயிடும்னு நினைச்சாரு மேரி செலஸ்டியோட புது ஓனர். ஆனால் மேரி செலஸ்டியோட பேட் லக் மாறவே இல்லை.
இந்த ஓனரும் நஷ்டம் அடைகிறாரு. இதுக்கப்புறம் பல பேரோட கைகளுக்கு போன mary celeste ஃபைனலாக கேப்டன் பெஞ்சமின் பிரிக்ஸோட கைகளுக்கு வந்துச்சு. இந்த நிலைமையில தான் டிசம்பர் அஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு மேரி செலஸ்டில இருந்த கேப்டன் பெஞ்சமின் பிரிக்ஸும் அவருடைய ஃபேமிலியும் அவருடைய க்ரூ மெம்பர்ஸும் காணாம போனதை கண்டுபிடிக்கிறாங்க. mary celeste கப்பலுக்கு வந்த கேப்டன் டேவிட் மூர்ஹவுஸும் அவருடைய க்ரூ மெம்பர்ஸும் மேலோட்டமாக செக் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கப்பலை க்ளோஸாக நோட் பண்ணும்போது மேரி செலஸ்டில் உள்ள பிரச்சனைகளை கேப்டன் மோர்ஹவுஸும் அவருடைய க்ரூ மெம்பர்ஸும் கண்டுபிடிக்கிறாங்க. மேரி செலஸ்டில் இருந்த ரெண்டு ப்ரெஷர் பம்ப்ஸில் ஒன்று டிஸ்அசம்பிள் ஆகிருந்துச்சு. கப்பலோட கீழ்த்தளத்தில் மூன்றையிலேருந்து நாலு அடி உயரத்துக்கு கடல் தண்ணி உள்ளே புகுந்துருந்துச்சு. கப்பலோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஹேச்சஸோடைய கவர் ஓப்பன் ஆகியிருந்துச்சு. இந்த கப்பலில் இருந்த ஒரே ஒரு லைஃப் போட்டும் அதோடைய கயிறும் காணாமல் போயிருந்துச்சு. கப்பலோட லிவிங் குவார்ட்டர்ஸில் உள்ள க்ரூ மெம்பர்ஸுடைய பொருட்கள் எல்லாம் வச்சது வச்ச இடத்துல இருந்துச்சு. அதே சமயம் கேப்டனோட ரூமில் உள்ள பொருட்கள் எல்லாமே கண்ணா பின்னான்னு கலைஞ்சு போயிருந்துச்சு. இன்னும் நல்லா தேடி பார்க்கும்போது கேப்டனோட நேவிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் ஷிப்போட பேப்பர்ஸும் காணாமல் போயிருந்துச்சு. இந்த ரெண்டு பொருட்களை தவிர வேற எந்த பொருளும் காணாமல் போகலை. இன்னும் சொல்ல போனால் இந்த கப்பலில் இருந்த ஆயிரத்தி எழுநூறு பேரல் இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் கார்கோ கூட இன்டாக்டாக அப்படியே தான் இருந்துச்சு. ஆறு மாதத்துக்கு தேவையான சாப்பாடும் தண்ணியும் இந்த கப்பலில் இருக்கிறத நோட் பண்ணுறாங்க டேவிட் மோர்ஹவுஸும் அவருடைய க்ரூ மெம்பர்ஸும். இதுக்கப்புறம் கேப்டனோட கேபின்ல இருந்த லாக் புக்கை நோட் பண்ணுறாங்க. அந்த லாக் புக்கில் கடைசி என்ட்ரி இருபத்தஞ்சு நவம்பர் அன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு என்ட்ராக இருந்துச்சு. இந்த என்ட்ரியை வச்சு பார்க்கும்போது அவருடைய ஃப்ரெண்டான பெஞ்சமின் பிரிக்ஸும் மேரி செலஸ்டியோட க்ரூ மெம்பர்ஸும் காணாமல் போய் கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகிடுச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு கேப்டன் டேவிட் மோர்ஹவுஸ். ஒரு கப்பல் மூழ்கிறப்ப கூட அந்த கப்பலுடைய கேப்டன் கப்பலை விட்டு போக மாட்டார். அப்படி இருக்கும்போது பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்கிற மேரி செலஸ்டியை அதோடைய கேப்டன் பெஞ்சமின் பிரிக்ஸ் ஏன் விட்டுட்டு போனாரு அப்படிங்கிறது கேப்டன் மோர்ஹவுஸுக்கு சுத்தமாக புரியல. நடுக்கடலில் கார்கோவோட தனிச்சு விடப்பட்டிருக்கிற mary celeste கப்பலை பார்த்ததும் லா ஆஃப் சால்வேஜை பயன்படுத்த முடிவு பண்ணுறாரு கேப்டன் மோர்ஹவுஸ். இன்டர்நேஷனல் மேரிடைம் லால லா ஆஃப் சால்வேஷன் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கு. இந்த சட்டத்தின்படி கடல்ல தனிச்சு விடப்பட்டிருக்கிற கப்பலையோ இல்லை கார்கோவையோ ரெஸ்கியூ பண்றவங்களுக்கு அவங்க ரெஸ்கியூ பண்ற பொருளோட மதிப்புக்கு இணையான சன்மானம் வழங்கப்படும். இந்த சட்டத்தை பயன்படுத்த முடிவு பண்ற கேப்டன் மோர்ஹவுஸ் mary celeste கப்பலை அவருடைய டெல்கிரேசியா கப்பலில் கட்டி ஜிப்ரால்டாருக்கு கொண்டு வராரு. ஜிப்ரால்டார் லா கோர்ட்ல லா ஆஃப் சால்வேஷன் கிளைம் பண்றாரு. டெல்கிரேசியாவுடைய க்ரூக்கு லா ஆஃப் சால்வேஷன் படி பணம் கொடுக்கணும்னா அதுக்கு முதல்ல அவங்க மீட்டு கொண்டு வந்த mary celeste கப்பலோட க்ரூ மெம்பர்ஸுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஜிப்ரால்டர் லா கோர்ட் சால்வேஜ் ஹியரிங்காக mary celeste கப்பலை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. சபிக்கப்பட்ட mary celeste கப்பலில் பயணித்த பத்து பேர் காணாமல் போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் உலகம் ஃபுல்லாக இருக்கிற மரைனர்ஸ்க்கு இடையில பரவுது. mary celeste கப்பலுடைய க்ரூ மெம்பர்ஸுக்கு என்ன ஆகியிருக்கும்னு ஆள் ஆளுக்கு ஒரு தியரியை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சீ மான்ஸ்டர்ஸ் mary celeste கப்பலுடைய க்ரூ மெம்பர்ஸை முழுங்கியிருக்கலாம் அப்படின்னு ஒரு தியரி சொல்லப்பட்டுச்சு. ஏலியன்ஸ் இந்த கப்பலில் இருந்தவங்களை கடத்திட்டு போயிருக்கலாம் அப்படின்னு இன்னொரு தியரி சொல்லப்பட்டுச்சு. பைரட்ஸ், அதாவது கடற்கொள்ளையர்கள் இந்த கப்பலுடைய க்ரூ மெம்பர்ஸை கொலை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற இன்னொரு தியரியும் சொல்லப்பட்டுச்சு. இது மாதிரி சொல்லப்பட்ட தியரிகள் எதுக்குமே லாஜிக்கே கிடையாது. இது மாதிரி லாஜிக்கே இல்லாமல் இன்னும் பல தியரி சொல்லப்பட்டுச்சு. ஆனால் கோர்ட் லாஜிக்கலான ரீசன்ஸ் உள்ள சில தியரிஸை மட்டும்தான் கன்சிடர் பண்ணினாங்க. அந்த லாஜிக்கல் தியரிஸ் எல்லாம் இப்போ பார்க்கலாம். Gibraltar theory.
mary celeste கப்பலில் கோடாரியால் வெட்டப்பட்ட தடயங்கள் இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் கப்பல் கேபினோட தரையில் ரத்தக்கரை மாதிரி சில கரைகள் இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் கேப்டனோட வால்லையும் ரத்தம் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் வச்சு தான் ஜிப்ரால்டரோட அட்டர்னி ஜெனரல் இந்த ஜிப்ரால்டர் தியரியை உருவாக்கினாரு. மேரி செலஸ்டியோட க்ரூ மெம்பர்ஸ் அந்த கப்பலில் இருந்த இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹாலை குடிச்சிட்டு போதையில் கேப்டனையும் அவருடைய குடும்பத்தையும் கொலை பண்ணிட்டு லைஃப் போட்டை எடுத்துக்கிட்டு தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஜிப்ரால்டர் தியரி. கப்பலில் இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹாலோட ஒன்பது காலி பேரல்ஸ் இருந்துச்சு. இது இந்த ஜிப்ரால்டர் தியரிக்கு வலு சேர்த்துச்சு. ஆனால் சயின்டிஃபிக் டெஸ்ட் இந்த தியரியை தப்புன்னு ப்ரூவ் பண்ணிடுச்சு. mary celeste கப்பல் மீட்கப்பட்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த mary celeste கப்பலை ஜிப்ரால்டர் கோர்ட் ரிலீஸ் பண்ணினாங்க. mary celeste கப்பலை காப்பாற்றி கொண்டு வந்த கேப்டன் மோர்ஹவுஸுக்கும் அவருடைய க்ரூ மெம்பர்ஸுக்கும் சுமார் எட்டாயிரம் டாலர்ஸ் கொடுத்தாங்க. இந்த பணத்துடைய இப்போதைய மதிப்பு சுமார் ஒரு கோடி ரூபாய் இருக்கும். கப்பலை மீட்டு கொண்டு வந்ததுக்கு இவ்வளவு பணமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டீங்கன்னா ஆக்சுவலாக இது ஒன்றுமே கிடையாது. மேரி செலஸ்டியில் உள்ள சரக்கோட மதிப்பில் ஆறில் ஒரு பங்கு தான் கேப்டன் மோர்ஹவுஸுக்கும் அவருடைய க்ரூ மெம்பர்ஸுக்கும் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக கேப்டன் மோர்ஹவுஸுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை பல மடங்கு குறைச்சி கொடுத்துருந்தாங்க ஜிப்ரால்டர் கோர்ட். கேப்டன் மோர்ஹவுஸுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஏன் குறைச்சி கொடுத்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க நாம ரெண்டாவது தியரியை தெரிஞ்சுக்கணும். Salvage theory. Captain மோர்ஹவுஸும் அவருடைய க்ரூ மெம்பர்ஸும் சால்வேஜ் மூலமாக பணம் சம்பாதிக்கிறதுக்காக mary celeste கப்பலில் இருந்தவங்க எல்லாரையும் கொலை பண்ணிட்டு சால்வேஜ் கிளைம் பண்ணுறதுக்காக அந்த கப்பலை ஜிப்ரால்டருக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த சால்வேஜ் தியரி சஜஸ்ட் பண்ணுது. ஜிப்ரால்டர் தியரி மாதிரியே இந்த சால்வேஜ் தியரியும் நிரூபிக்கப்படலை. இந்த சால்வேஜ் தியரி உண்மையாகவும் இருக்கலாம், இல்லை வெறும் கற்பனையாகவும் இருக்கலாம். ஆனால் ஜிப்ரால்டர் கோர்ட்டுக்கும் கேப்டன் மோர்ஹவுஸ் மேலே சந்தேகம் இருந்துச்சு. அதனால தான் அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை பல மடங்கு குறைச்சி கொடுத்தாங்க. அடுத்த தியரியும் பணம் சம்மந்தப்பட்டது தான். Insurance theory. மேரி செலஸ்டியோட இன்சூரன்ஸ் மணிக்காகவும் சால்வேஜ் மணிக்காகவும் மேரி செலஸ்டியோட கேப்டனான பிரிக்ஸும் அவருடைய நண்பரான டெல்கிரேஷியா கப்பலுடைய கேப்டனான மோர்ஹவுஸும் சேர்ந்து மேரி செலஸ்டியில் இருந்தவங்க எல்லாம் காணாமல் போயிட்டதா ஒரு நாடகத்தை நடத்தியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த தியரி. அடுத்த தியரி மர்டர் தியரி. இந்த தியரி படி மேரி செலஸ்டியோட கேப்டன் ஏதோ ஒரு காரணத்துக்காக கப்பலுடைய க்ரூ மெம்பர்ஸையும் அவருடைய மனைவி மற்றும் மகளையும் கொலை பண்ணிட்டு அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது இந்த தியரி. அடுத்த தியரி அபேண்டனிங் தியரி. இது வரைக்கும் நம்ம பார்த்த தியரிஸில் கொஞ்சம் லாஜிக்கலான தியரியும் அதிக நபர்களால் ஏற்றுக்கப்பட்ட தியரியும் இதுதான். அபேண்டனிங் தியரி படி mary celeste கப்பல் கடலில் ஏற்பட்ட புயல் இல்லைனா கடலில் ஏற்பட்ட நிலநடுக்கம் அல்லது சூறாவளியில் சிக்கியிருக்கு. இதன் காரணமாக கப்பலுடைய கீழ்த்தளத்தில் தண்ணி புகுந்திருக்கு. தண்ணி அதிகமாக சேர்ந்ததுனால ப்ரெஷர் அதிகமாகி கப்பலோட ரெண்டு ப்ரெஷர் பம்ப்ஸில் ஒன்று உடஞ்சி போயிருக்கு. புயல், சூறாவளி அல்லது கடல் நிலநடுக்கம் இதில் ஏதோ ஒன்றில் சிக்கினதுனால கப்பல் பயங்கரமாக ஆடி கப்பலில் இருந்த இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் பேரல்ஸில் ஒன்பது பேரல்ஸ் டேமேஜ் ஆகி லீக் ஆகியிருக்கு. லீக்கான இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் வேப்பரைஸ் ஆகி கப்பல் ஃபுல்லும் அந்த வேப்பர் பரவி இருக்கு. எப்போ வேணாலும் இந்த ஆல்கஹால் வேப்பர் வெடிக்கலாம் அப்படிங்கிற காரணத்தினால மேரி செலஸ்டியோட க்ரூ மெம்பர்ஸ் அவங்களாவே இந்த கப்பலை அபேண்டன் பண்ணிட்டு லைஃப் போட் மூலமாக கப்பல்ல இருந்து வெளியேறியிருக்காங்க.
அவ்வளோ பெரிய ஓஷனில் அவங்களுடைய லைஃப் போட் ஈஸியாக தொலைஞ்சு போயிடும் அப்படிங்கிற காரணத்தினால அவங்களோட லைஃப் போட்டை mary celeste கப்பலோட ஒரு கயிறு மூலமாக கட்டியிருக்காங்க இந்த க்ரூ. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த கயிறு அருந்து லைஃப் போட்டும் ஷிப்பும் தனித்தனியாக பிரிஞ்சிருது. ஓஷனில் ஒரு சின்ன லைஃப் போட்டில் பயணிச்ச இவங்க அதிக நாட்கள் தாக்கு பிடிக்க முடியாமல் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லுது இந்த அபேண்டனிங் தியரி. இப்போ இருக்கிற மாடர்ன் டெக்னிக்ஸை எல்லாம் பயன்படுத்தி mary celeste கப்பலுக்கு என்ன ஆகியிருக்குங்கிறதுக்கு ஃபாரன்சிக் ரிசர்ச்சரான ஆன் மெக்ரிகர் ஒரு தியரியை கொடுத்துருக்காங்க. ஆன் மெக்ரிகர் கொடுத்துருக்கிற இந்த தியரியும் அபேண்டனிங் தியரியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் ஸ்லைட் வேரியேஷன்ஸ் இருக்கும். ஷிப்லாக்ஸ் கப்பல்லேருந்து ரெக்கவர் பண்ண நோட்ஸ் ஓஷன் டேட்டாவோட அடிப்படையில் ஆனோட தியரி இருந்துச்சு. ஆனோட தியரி படி mary celeste இருந்த நேவிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் மற்ற டிவைசஸும் ரிப்பேராக இருந்துச்சு. ரிப்பேர் ஆன இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பயன்படுத்தின கேப்டன் பிரிக்ஸ் அவர் போக வேண்டிய பாதையிலிருந்து நூற்றி இருபது மைல்ஸ் வெஸ்ட்ல வழி தவறி போயிட்டு இருந்தாரு. இந்த தவறான பாதையில போகும்போது மோசமான வானிலை மற்றும் கடல் சீற்றத்தின் காரணமாக கப்பல்ல தண்ணி புகுந்திருக்கு. இதே நிலைமை நீடிச்சா கப்பல் மூழ்கிடுமோ அப்படிங்கிற பயத்துல கேப்டன் பிரிக்ஸும் அவருடைய க்ரூவும் கப்பலை அபேண்டன் பண்ணிட்டதா இந்த தியரி சொல்லுது. அபேண்டனிங் தியரியும் ஆனோட தியரியும் தான் லாஜிக்கலான தியரிஸா பார்க்கப்படுது. mary celeste கப்பலோட க்ரூக்கு என்ன ஆகியிருக்கும்னு இவ்வளவு தியரிஸ் சொல்லப்பட்டாலும் இன்னமும் பலர் இந்த கப்பலோட க்ரூ மெம்பர்ஸ் காணாம போனதுக்கு சபிக்கப்பட்ட கப்பலான mary celeste தான் காரணம்னு நம்புறாங்க. ஜிப்ரால்டர்லேருந்து இந்த கப்பல் நியூயார்க் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சதும் மக்கள் நியூயார்க் போர்ட்லேருந்து தூரமாக ஓட ஆரம்பிச்சாங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் துணிச்சலோட இந்த கப்பலை வாங்கினவங்க எல்லாருமே நஷ்டம் அடைஞ்சு வாங்கினதை விட பல மடங்கு கம்மியான விலையில இந்த கப்பலை வித்துட்டு தப்புச்சோம்பளச்சோன்னு ஓடிட்டாங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல mary celeste செயின்ட் ஹெலினா பேக்கு போச்சு. அப்போ மறுபடியும் இந்த கப்பலுடைய கேப்டன் மர்மமான முறையில இறந்து போறாரு. இந்த சம்பவம் நடந்து ஆறு வருஷத்துக்கு அப்புறம் கேப்டன் ஜான் பார்க்கர் சபிக்கப்பட்ட mary செலஸ்டியை வச்சு பணம் சம்பாதிக்க முடிவு பண்றாரு. முப்பதாயிரம் டாலர்ஸ் மதிப்பிலான ஒர்த்லெஸ் கார்கோவை இன்சூர் பண்ணி அந்த கார்கோவை இந்த ஷிப்ல லோட் பண்ணி ஹைத்திக்கு எடுத்துட்டு போனாரு. போற வழியிலேயே நடுக்கடல்ல இந்த கப்பலை நிறுத்தி மேரி செலஸ்டிக்கு தீ வைக்கிறாரு. இந்த தீயால கடுமையா சேதமடைஞ்ச mary celeste கடலுக்கடியில மூழ்கிடுது. இந்த கப்பலை மூழ்கடிச்ச captain John Parker insurance claim பண்ணினாரு. ஆனா இன்சூரன்ஸ் கம்பெனி ஜான் பார்க்கர் பண்ண ஃப்ராடை கண்டுபிடிச்சிடுறாங்க. இதன் காரணமா அவருக்கு பணம் எதுவும் கிடைக்கல. அதே சமயம் ஃப்ராட் பண்ணினதுக்காக கேப்டன் பார்க்கருக்கும் அவருடைய குரூவுக்கும் எந்த தண்டனையும் கிடைக்கல. சட்டத்துக்கிட்ட இருந்து வேணா கேப்டன் பார்க்கரும் அவருடைய குரூ மெம்பர்ஸும் தப்பிச்சிருக்கலாம். ஆனா மேரி செலஸ்டியோட சாபத்திலிருந்து அவங்களால தப்பிக்க முடியல. mary celeste மூழ்கி மூணு மாசம் ஆகியிருந்த நிலைமையில கடன் தொல்லை தாங்க முடியாம கேப்டன் ஜான் பார்க்கர் இறந்து போயிடுறாரு. அவருடைய குரூ மெம்பர்ஸ்ல பலர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. மீதம் இருந்தவங்க எல்லாருமே மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியமாகிடுறாங்க. mary celeste கப்பல் உண்மையிலேயே சபிக்கப்பட்ட கப்பல்னு சிலர் நம்புறாங்க. இன்னும் சிலர் நடந்த சம்பவங்கள் எல்லாமே வெறும் கோஇன்சிடென்ஸ் தான் நம்புறாங்க.